சார், இந்த விவகாரத்தை போல சமாஜ்வாதி கட்சியிலேருந்து அவர் 6 எம்எல்ஏக்களை எடுத்து அங்கே ஒரு எம்பி வர அளவுக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. கூடுதலாக ஒரு எம்பியை யூபியிலேருந்து ராஜ்யசபாவுக்கு எடுத்திருக்கிறாங்க.
ஸோ இன்கேஸ் மோடி 3.0 வந்ததுன்னா 4 சீட்டு தான் அவங்க மெஜாரிட்டி ராஜ்யசபாவில் அவங்களுக்கு தேவை. விருப்பப்பட்டு பிஜேபி மீது காதல் கொண்டு யாரும் போகிறது கிடையாது. எல்லாரும் சபையிலேருந்து ஓட்டு போடணும் பட்ஜெட்டுக்கு ஆதரவான்னு விப் இஷ்யூ பண்ணாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. காங்கிரஸை விலைக்கு வாங்கி காங்கிரஸ் விப் இஷ்யூ பண்ணது செல்லாதுன்னு ஊழையிட்ட பிஜேபி கர்நாடகாவில் விப் இஷ்யூ பண்ணியிருக்கு. அங்கே ஒரு பிஜேபி எம்எல்ஏ விப்பை மீறி காங்கிரஸை குத்திட்டான். அவனை டிஸ்குவாலிஃபை பண்ண சொல்லி ஸ்பீக்கர்கிட்ட பிஜேபி போயிருக்கு. என்ன ரெட்டை நாக்கு பிஜேபின்னு பாருங்க. ஆகவே அந்த ஒரு இமாச்சலையும் ஒழிச்சணும்னு பிஜேபி விரும்புது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் போகும்போது வட இந்தியா பூரா காங்கிரஸ் இல்லைன்ற நிலவரத்தை ஏற்படுத்தணும்னு அவங்க பார்க்குறாங்க. 3 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வரக்கூடிய எல்லா கருத்து கணிப்புகளின் அடிப்படையிலும் நான் பார்ப்பது it's advantage BJP.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திரு மணி அவர்கள். மணி சார் வணக்கம்.
அக்கம்
சார், ஹிமாச்சல் பிரதேசத்தில் நடக்கக்கூடிய இந்த எம்எல்ஏக்கள் மாற்று ஓட்டு போட்டிருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலை கிட்டத்தட்ட ஒரு கூவத்தூர் நடந்துகிட்டு இருக்கா அப்படின்றது மாதிரியான ஒரு விவாதம் வந்திருக்கு. என்ன நிலவரம் சார்?
இல்லை, கூவத்தூரோடெல்லாம் அதை ஒப்பிடக்கூடாது, தப்பு. அது ரொம்ப தப்பான வார்த்தை, தப்பு தவறான அனாலிசிஸ்ஸு. கூவத்தூரில் உங்களுக்கு வந்து ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு பெரும்பாலானவங்க அவர்கிட்ட எடப்பாடி கூட இருந்தாங்க. சொற்ப எண்ணிக்கையில் தான் வந்து இவர்கிட்ட நம்ம ஓபிஎஸ் கிட்ட இருந்தாங்க. பெரிய அளவில் 11 பேர் என்னமோ தான் இருந்தாங்க. மெஜாரிட்டி அவர்கிட்ட தான் இருந்தது. இது பிஜேபி உடைக்கிறது. ராஜ்யசபா சீட்டு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு இமாச்சல் பிரதேசில் மொத்தம் 68 எம்எல்ஏக்கள் 34 வாங்கினா ஜெயிக்கலாம். காங்கிரஸுக்கு 40 இருக்குது, பிஜேபிக்கு 25 இருக்குது, 3 சுயேட்சைகள். 25 + 3 28, 6 பேரை இழுத்து கிராஸ் ஓட் பண்ண வச்சு டை ஆகி போச்சு. டை ஆகிடுச்சுன்னா குலுக்கல்ல எடுப்பாங்க. குலுக்கல்ல பிஜேபிக்காரன் ஜெயிச்சிட்டான். Abhishek Manu Singhvi supreme court lawyer, அவர் தான் சோனியா காந்தி ராகுல் காந்தி கேஸ் எல்லாம் பார்க்குறவர். ஒரு நாளைக்கு அப்பியரன்ஸ்க்கு 50 லட்சம் வாங்குறவர். அப்படியும் 6 எம்எல்ஏவை காங்கிரஸால் காப்பாற்ற முடியல, அவன் தூக்கின்னு போட்டான். ஸோ அப்போ அதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, ராஜ்யசபா எலெக்ஷனில் விப் இஷ்யூ பண்ண முடியாது. ஆனால் இவங்க விப் இஷ்யூ பண்ணாங்க இமாச்சலில். பிஜேபி அப்ஜெக்ட் பண்ணோன்னா விப்பை வாபஸ் வாங்கினாங்க. அவன் மாற்றி குத்துனான். மாற்றி குத்துனோன்னா இப்போ டிஸ்குவாலிஃபை பண்ண சொல்லி ஸ்பீக்கரை கேட்டாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டார். எதுக்கு பண்ணாருன்னா மாற்றி ஓட்டு போட்டாங்கன்னு பண்ணலை, பட்ஜெட்டை நிறைவேற்றுறதுக்கு. பட்ஜெட் நிறைவேற அன்னைக்கு எல்லாரும் சபையிலேருந்து ஓட்டு போடணும் பட்ஜெட்டுக்கு ஆதரவானு விப் இஷ்யூ பண்ணாங்க. அதுக்கு அன்னைக்கு வரல ஹவுஸுக்குன்றதுக்காக டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. ராஜ்யசபா எலெக்ஷனில் மாற்றி குத்துனா விப்பு டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாது. இதே பிஜேபி காங்கிரஸை விலைக்கு வாங்கி காங்கிரஸ் விப் இஷ்யூ பண்ணது செல்லாதுன்னு ஊழையிட்ட பிஜேபி கர்நாடகாவில் விப் இஷ்யூ பண்ணியிருக்கு. அங்கே ஒரு பிஜேபி எம்எல்ஏ விப்பை மீறி காங்கிரஸை குத்திட்டான். அவனை டிஸ்குவாலிஃபை பண்ண சொல்லி ஸ்பீக்கர்கிட்ட பிஜேபி போயிருக்கு. என்ன ரெட்டை நாக்கு பிஜேபின்னு பாருங்க. ஒரே சமயத்தில் ரெண்டு மாநிலங்கள்லேருந்தும் ராஜ்யசபா எலெக்ஷன், ஒரு மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி விப் இஷ்யூ பண்ணுறான். விப் இஷ்யூ பண்ண முடியாது. கட்சி தாவல் தடை சட்டப்படி ராஜ்யசபா எலெக்ஷனுக்கு விப் இஷ்யூ பண்ண முடியாது. போய் எலெக்ஷன் கமிஷனில் அப்ஜெக்ட் பண்ண உடனே பிஜேபி காங்கிரஸ் விப்பை வாபஸ் வாங்கிடுறான், மாற்றி குத்திடுறானுங்க. டிஸ்குவாலிஃபிகேஷன் அதுக்காக பண்ணலை, எலெக்ஷன் பட்ஜெட்டுக்கு ஓட்டு போடலன்னு பண்ணுறான். ஆக்சுவலி உண்மையான ரீசன் அதுதான். ஆனால் சொல்லப்பட்ட காரணம் பட்ஜெட்டுக்கு ஓட்டு போடலன்னு. ஆச்சா, கர்நாடகாவில் இதே இமாச்சலில் விப்பு இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு சத்தமிட்ட பிஜேபி கர்நாடகாவில் விப் இஷ்யூ பண்ணுறான். எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் என்ன வேணால் செய்வோம், எவனும் எதையும் கேட்க முடியாதுன்ற ஆணவத்தின் உச்சாணி கொம்பில் ஆடிக்கொண்டிருக்கின்ற பாஜக ஒரே சமயத்தில் நடைபெறக்கூடிய இரண்டு மாநிலங்களிலிருந்து நடைபெறக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் எப்படி இரட்டை நாய்க்குடன் பேசியது, இரட்டை வேஷம் போட்டது என்பதற்கு இதுவே உதாரணம். அந்த கவர்மெண்ட் வந்து 40, மொத்தம் 68 பேரில் 40 25 3ன்னு இருந்தது. 40 காங்கிரஸ், 25 பிஜேபி, 3 இண்டிபெண்டன்ஸ். 3 இண்டிபெண்டன்ஸ் பிஜேபி பக்கம் ஓட்டான். 40ல் 6 ஓட்டான், 34 தூக்கிட்டான். 34 34ன்னு வந்தோடனே இப்போ என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா 6 பேரை டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டான் ஸ்பீக்கரு. 34 பேர் தான் காங்கிரஸுக்கு. இவங்கக்கிட்ட இருக்கிறது 25 ப்ளஸ் 25 பேர், 3 சுமைச்சு 28 இருக்குது.
ஒரு 3 சுயேட்சைகள்.
அதில் ஒருத்தர் ஸ்பீக்கர் ஓட்டு போட முடியாது. ஸோ 5 எம்எல்ஏல தான் இருக்காங்க. ஸோ இதில் மறுபடியும் காங்கிரஸ்லேருந்து எவனாவது ஒரு 6 எம்எல்ஏ 7 எம்எல்ஏ ரிசைன் பண்ணான்னு வச்சுக்கோங்க, மெஜாரிட்டி மார்க் குறைஞ்சிக்கிட்டே போகும். இன்னொரு 6 எம்எல்ஏ காங்கிரஸில் ரிசைன் பண்ணான்னா 28, 28 ப்ளஸ் 28, 7 எம்எல்ஏ ரிசைன் பண்ணான்னா 28 27. இந்த கேவலமான அரசியலில் பண்ணுற பிஜேபி இமாச்சலில் அதை பண்ண ஆச்சரியம் இல்லை. பட் இப்போதைக்கு அந்த ஆபத்து இல்லை. இப்போதைக்கு கவர்மெண்ட்டு தப்பிச்சிருக்கு. இதுதான் இமாச்சல் பிரதேசோட நிலவரம். இமாச்சல் பிரதேசில் தான் வட இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி ஒரே ஒரு கவர்மெண்ட். மொத்தம் இன்றைக்கி இந்தியாவில் 3 இடத்துல தான் காங்கிரஸ் கவர்மெண்ட்டு: கர்நாடகா, தெலுங்கானா, இமாச்சல் பிரதேஷ். ஜார்க்கண்டில் கூட்டணி அரசு தான். ஆகவே அந்த ஒரு இமாச்சலையும் ஒழிச்சணும்னு பிஜேபி விரும்புது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் போகும்போது வட இந்தியா பூரா காங்கிரஸ் இல்லைன்ற நிலவரத்தை ஏற்படுத்தணும்னு அவங்க பார்க்குறாங்க.
சார், அதான் டிகே சிவகுமார் அவர்களை அனுப்பியிருக்குது காங்கிரஸ் தரப்புல இருந்தோ இல்லை மற்ற அந்த ஆதரவாளர்கள் சொல்றது டிகே சிவகுமார் போயிருக்கார், அங்கே எல்லா நிலவரத்தையும் வந்து கட்டுப்படுத்திடுவார், இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் நீங்க சொன்ன மாதிரி ஒரு எம்எல்ஏவை தூக்குனா கூட பிரச்சனை அதிகம்.
முடிஞ்சிடும். ஒரு எம்எல்ஏ இல்லை. இப்போ ஸ்ட்ரென்த் வந்து 28 36 34, ஸ்பீக்கரோட சேர்த்து கழிச்சா 33, 5 தான். 5ன்னும் போது 7 பேர் ரிசைன் பண்ணான்னு என்ன ஆகிடும்? காங்கிரஸ் வந்து 7 எம்எல்ஏ ரிசைன் பண்ணான்னா 27 ஆகிடும்.
இருக்கிறதுல மெஜாரிட்டி இவன் 28. இந்த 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 கவர்மெண்ட்டில் இந்த காரியத்தெல்லாம் பிஜேபி பண்ணாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. இப்போதைக்கு ஆபத்து இல்லை, இப்போதைக்கு ஆபத்து இல்லை, இந்த நிமிஷம் வரையும் ஆபத்து இல்லை. நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
இதுல அதிருப்தியில வெளியில போன அந்த அமைச்சர் இன்னைக்கு மீதம் இருக்க அந்த 5 எம்எல்ஏக்களையும் சந்திச்சு 6 பேர் வந்து இப்போ உயர்நீதிமன்றம் போயிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது வழக்கு வந்து நீங்க சொன்னது மாதிரி இப்போதைக்கு இந்த அவர் நீக்குனது வந்து அவ்வளவு சட்டப்பூர்வமானதாக இருக்குமா இல்ல அதை
இல்லை, அது கோர்ட்டுக்கு போச்சுன்னா இதில் பல கட்சித்தாவல் தடை சட்டப்படி டிஸ்குவாலிஃபிகேஷனில் இந்தியா முழுவதும் கடந்த 12-14 ஆண்டுகளாக என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு விதமான, ஒவ்வொரு மாநில உயர்நீதிமன்றத்திலையும் ஒவ்வொரு விதமான தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன.
தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் உயர்நீதிமன்றம் போயிருக்கிறாங்க இல்லையா? அந்த இதுல வந்து வழக்கு, இந்த வழக்குடைய தீர்ப்பு வர்றதுக்கு, ஏன்னா அதுல அவ்வளவு இவர் இடைநீக்கம், இவரை நீக்குனது வந்து சபாநாயகர் நீக்குனதுல அவ்வளவு வேலிடான சட்ட நுணுக்கம் இருக்கா இல்ல அது மாற்றி வர்றதுக்கான தீர்ப்புகளுடைய தன்மை எப்படி இருக்கு?
இது ரொம்ப பெரிய ஒரு இஷ்யூ. ஏன்னா இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் இஷ்யூவில் கடந்த 12-14 ஆண்டுகளுக்கும் மேலாக பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதிலும் உள்ள பல உயர்நீதிமன்றங்கள் வெவ்வேறு விதமான தீர்ப்புகளை கொடுத்திருக்கின்றன. பிளாட்டண்ட்டாக சில இடத்துல வந்து இப்போ வந்து விப்பை மீறி போனால் கண்டிப்பாக டிஸ்குவாலிஃபை ஆகணும்னு பேர் சட்டம் சொல்லுது. ஆனால் ஸ்பீக்கர் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கார். எதிர்கட்சியை உடச்சி 4 பேரை உதாரணத்துக்கு ஆளுங்கட்சி விலைக்கு வாங்கிடுது. எதிர்கட்சி டிஸ்குவாலிஃபை பண்ண சொல்லி ஸ்பீக்கர்கிட்ட கொடுத்தா அது மேலே ஸ்பீக்கர் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் உட்காந்துருப்பார். இந்த மாதிரி 5 வருஷம் 7 வருஷம் 10 வருஷம் இருக்க கேஸ்லாம் இந்தியாவில் இருக்குது. சில இடத்துல வந்து ஸ்பீக்கர் நடவடிக்கை எடுத்தது வந்து செல்லாதுன்னு அவன் போவான். அதில் சில நேரங்களில் உடனே தீர்ப்பு வரும், சில நேரங்களில் உடனே வராது. இதே சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து எல்லா நேரங்கள்லையும் உங்களுக்கு நீதி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் கிடைக்கும், சில நேரங்களில் கிடைக்காது. It depends on your luck. இந்த கட்சி மாறும் தடை சட்டன்றதே கிட்டத்தட்ட கேலி கூத்தா மாறி போச்சு. ராஜீவ்காந்தி பீரியடில் கொண்டு வரப்பட்ட கட்சி தாவல் தடை மசோதான்றது முதல்ல 1/3 ஆஃப் the party போச்சுன்னா அது வந்து ஸ்பிளிட்டு, அவங்களுக்கு தேவை, அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாதுன்னு இருந்தது. உதாரணத்துக்கு 60 பேர் இருக்க ஒரு கட்சியில் 20 பேர் வெளியில் போயிட்டான்னா அவனை நீங்கள் டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாது, இது வந்து கட்சி தாவலில் வராது அப்படின்னு ஒரு அமெண்ட்மெண்ட் சட்டம் இருந்தது முதல்ல ஒரிஜினலாக கொண்டு வந்த கட்சி தாவல் தடை சட்டத்தில். அதன் பிறகு அதில் மாற்றம் கொண்டு வந்து 2/3 போகணும். 2/3 இருந்ததுனா தான் நீ தப்ப முடியும். 40 பேருக்கு மேலே போனால், 40 பேர் போனால் தான் டிஸ்குவாலிஃபிகேஷன்லேருந்து தப்பலாம், இல்லாட்டி you are finished இருந்தது. ஆனால் அந்த மாதிரி போனால் கூட சில அதை டிஸ்குவாலிஃபை யார் பண்ணுவான்னா ஸ்பீக்கர் தான் பண்ணுவார். ஸ்பீக்கர் பண்ண மறுக்கிறான்னா நீ டைரக்ஷன் கேட்டு ஹைகோர்ட்டுக்கு போவீங்க. ஹைகோர்ட்டில் தூங்குது அல்லது சில வருஷம் பொறுத்து ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவீங்க. சுப்ரீம் கோர்ட்லேயும் உடனே கிடைக்காது, தூங்கும். சுப்ரீம் கோர்ட்லேயும் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு அப்படியும் சபாநாயகர் அட்டூழியமான தீர்ப்பு கொடுத்தாருன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. மறுபடியும் அதை சேலஞ்ச் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். இந்த பீரியடுக்குள்ளேயே அந்த டேர்மே முடிஞ்சிடும்.
புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு?
ஓகே.
இப்போ இவங்க எங்கே போகிறாங்கன்னா, இவங்களோட ஜூரிஸ்டிக்ஷன் ஹைகோர்ட் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் ஹைகோர்ட், அந்த high court of Himachal, Shimla high court, Shimla high court இல்லையா, அது பேர் ஷிம்லா ஹைகோர்ட்.
Shimla. Yes, okay.
ஷிம்லா ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. தெரியாது நம்ம, we don't know what will happen. அவங்க லக்கு அதில் வந்து சபாநாயகர் நேச்சுரல் ஜஸ்டிஸை மீறுறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கோர்ட் இன்டர்வீன் பண்ணலாம். கோர்ட் இன்டர்வீன் பண்ணிச்சுன்னா கவர்மெண்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். So it's a long process, predict பண்ணுறது கஷ்டம். ஆனால் ஒரு இன்செக்யூரிட்டி அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு, ஒரு இன்ஸ்டபிலிட்டி ஹிமாச்சல் பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சுன்றது மட்டும் உண்மை.
சரி, இந்த இடத்துல அபிஷேக் மனு சிங்வி தான் தூத்து போறாரு. அதிருப்தி எம்எல்ஏக்கள் அங்க உருவாகிறதுக்கு காரணம் இந்த மாதிரி வெளியிலிருந்து ஆள் வந்து போடுறதா, அல்லது ஒரு முக்கியமான நபர் அங்க தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது எப்படி?
இல்லை, அது வெளியிலேருந்து வர்றது கூட ஒரு காரணம். பொதுவாகவே அங்கே உள்ளுக்குள்ளே வந்து சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்குது. அதாவது வந்து காங்கிரஸ் அந்த யார் சிஎம்மாக இருக்கா அந்த சுக்கு, ஆமாம், அங்கே உள்ளுக்குள்ளே என்ன எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, நல்லா இன்றைக்கி வந்திருக்கு எக்கனாமிக் டைம்ஸில்.
சுகு
The beleaguered Congress government of Himachal Pradesh led by CM Sukhvinder Singh Sukhu has survived for now a BJP toppling bid after Congress leadership messed up its Rajya Sabha poll strategy. But it will have to now live on the edges. அதாவது இப்போ வந்து அது டே டு டே எக்ஸிஸ்டன்ஸ்க்கே ஃபைட் பண்ண வேண்டியிருக்கும். The pressure of having been driven to the edge is evident with the Congress High Command bending to humor the Pratibha Singh Vikramaditya Singh camp. அதாவது ஏற்கனவே வீர்பத்ர சிங்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மகன் வந்து விக்ரமாதித்ய சிங் தனக்கு பதவி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கார். அவருக்கு கொடுக்கலன்றதும் இது ஒரு காரணம் இவனுக்கு வெளியில் போகிறதுக்கு.
அவர் ரிசைன் பண்ணியிருக்க
ஆமாம், இப்போ பிரச்சனை தீர்க்கறதுக்கு ஒரு 6 மெம்பர் கமிட்டியை போட்டிருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கும் கட்சிக்கும் இடையிலான பிரச்சனை தீர்க்கிறது. அதிருப்தி உள்ளே இருந்திருக்கு. தனக்கு விருப்பமான இலாக்காக்கள் கிடைக்கலன்னு சில மந்திரிகளும், தனக்கு மந்திரி பதவியே கிடைக்கலன்னு சிலரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே அதிருப்தி இருக்கிறதால தான் பிஜேபியால் விலைக்கு வாங்க முடியுது. ரெண்டாவது, பிஜேபி கிட்ட மைண்ட் பாக்லிங் அமௌண்ட் இருக்குது, மைண்ட் பாக்லிங் அமௌண்ட் இருக்குது, நினைச்சே பார்க்க முடியாத பணம் இருக்குது. எனக்கு ஐ மீன் அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் இது ரொம்ப அதிகமாக கூட இருக்கலாம். பட் இருந்ததுன்னா இது உண்மையாக இருந்தால் ஆச்சரியம் இல்லை. நான் சொல்லப்போவது உண்மை என்று நான் உறுதியாக சொல்லவில்லை. பட் அது உண்மையாக இருந்தால் நீங்கள் ஆச்சரியப்பட வேணாம். ஒரு எம்பிக்கு 25 கோடி கொடுத்துருக்காங்கன்றாங்க. 150 crore project. அவன் எந்த காலத்தில் 25 கோடி பார்ப்பான்? அது ஹிமாச்சல் பிரதேஷ்லாம் தமிழ்நாடு மாதிரி அவ்வளோ செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
எம்எல்ஏ.
எம்எல்ஏக்கு 25 கோடி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டை டாப்பிள் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஹிமாச்சலில் கவர்மெண்ட்டை கவுத்துட்டா அவங்களுக்கு போதும் இல்லை. 10 கோடின்னு வைங்க, எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. ஆகவே இது வந்து நம்ம கிராஸ் ஓட்டிங் வந்து ராஜ்யசபா எலெக்ஷனில் எப்பயுமே ரொம்ப சாதாரணம். கிராஸ் ஓட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரணம். In fact subject to correction நான் சொல்கிறேன், 1986 தமிழ்நாட்டில் கிராஸ் ஓட்டிங் நடந்தது. கிராஸ் ஓட்டிங்கில் தான் டிஆர் பாலு ஃபஸ்ட் டைம் ஜெயிக்கும் போது கிராஸ் ஓட்டில் தான் ஜெயிச்சார் அவர். This is subject to correction நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு 34 ஓட்டு வேணும், ஒரு எம்பி ஜெயிக்கிறதுக்கு.
இல்ல, அங்க வட மாநிலங்கள்
86இல் டிஎம்கேவோட அசம்பிளி ஸ்ட்ரென்த்து 22, 48 சீட்டு ஜெயிச்சாங்க எம்ஜிஆர் முதல்ல வந்தப்போ. 80இல் கரெக்ட், 80இல் 32 ஜெயிச்சாங்க. 84இல் இந்திரா காந்தி செத்து நடந்த எலெக்ஷனில் டிஎம்கே ஸ்ட்ரென்த் வாஸ் 22. சில கூட்டணி கட்சிகளோட தான் அவங்க வந்து அப்போ ஜெயிச்சாங்க. என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமேனால், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் நான் சொல்கிறேன், I think அந்த கிராஸ் ஓட்டிங்கில் ஜெயித்தது TR Baalu. So cross voting was always very serious issue in the Indian politics. அதில் என்னென்னா, 1988இல் ராஜீவ்காந்தி பீரியடில் கொண்டு வரப்பட்ட கட்சி தாவல் தடை சட்டம், விப்பை மீறி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பதவி போயிடும். ஆனால் ராஜ்யசபா எலெக்ஷனுக்கு விப்பு இஷ்யூ பண்ண முடியாது.
சார், இந்த விவகாரத்தை போல் சமாஜ்வாதி கட்சியிலேருந்து அவர் 6 எம்எல்ஏக்களை எடுத்து அங்கே ஒரு எம்பி வர்ற அளவுக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. கூடுதலாக ஒரு எம்பியை யூபியிலேருந்து ராஜ்யசபாவுக்கு எடுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் அதே மாதிரி இதெல்லாம் ஏன் இந்த இப்போ அரிபரியாக அந்த எம்பிக்களை உயர்த்துறது, அங்கே எண்ணிக்கை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் என்ன பிஜேபி அப்படி ஏன் இவ்வளோலாம் செய்கிறாங்க?
அதாவது யூபிலையும் இந்த விளையாட்டை விளையாடிருக்காங்க. மொத்தம் 10 சீட்டில் யூபியில் 7 தான் பிஜேபி கிடைக்கணும், ஒரு சீட் எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. சமாஜ்வாதி பார்ட்டியை கேண்டிடேட் தோற்றுருக்காரு, 2 எதிர்கட்சிகளுக்கு போயிருக்கு. இதை ஏன் பண்ணுறாங்கன்னா, ராஜ்யசபாவில் பிஜேபி என்டிஏக்கு இன்றைக்கி தனி மெஜாரிட்டி இல்லை. ஆனால் இன்றைக்கி இந்த ரிசல்ட்ஸ் மூலமாக அதை நோக்கி அவங்க நெருங்குறாங்க. அதாவது இப்போ வந்து 4 seats just short of their majority NDA. Rajya Sabha poll outcome puts NDA just 4 short of majority mark in the upper house. BJP அலையன்ஸுக்கு வந்து இப்போ என்டிஏக்கு 117 சீட் இருக்குது 240இல். 121 இருந்துன்னா ஆஃப் மார்க்குக்கு மேலே. ஏன்னா கடந்த 9 ஆண்டுகளில் ராஜ்யசபாவில் சில மசோதாக்களை நிறைவேற்றுறதுக்கு பிஜேபியால் முடியல. வேறு சில மசோதாக்களை எதிர்கட்சிகளை அதிமுக, தெலுங்கு தேசம், ஜெகன் கட்சி, நவீன் பட்நாயக்கோட பிஜு ஜனதா அதிலெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அல்லது விலைக்கு வாங்கி தான் அவங்களால பண்ண முடிஞ்சுது. இப்போ இவங்களுக்கே அந்த மெஜாரிட்டி இப்போ பிஜேபிக்கே 97 வந்துருச்சு. பிஜேபிக்கு 121 வரது கஷ்டம். பட் பிஜேபிக்கு 97 வந்து என்டிஏக்கு இப்போ 117 இருக்கிறது வந்துருச்சு. இப்போ சேர்த்து 117 வந்துருச்சு. ஸோ இன்கேஸ் மோடி 3.0 வந்ததுன்னா 4 சீட்டு தான் மெஜாரிட்டி ராஜ்யசபாவில் அவங்களுக்கு தேவை. அதை ஈஸியாக யார்கிட்ட இருந்தால் உடச்சி எடுத்துருவாங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்கேஸ் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னா ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஒவ்வொரு ராஜ்யசபா சீட்டுக்குன்னா, அவங்களுக்கு 121 அங்கே வேணும்னு விரும்புகிறாங்க. 121க்கு மேலே ஒருவேளை காங்கிரஸ் கவர்மெண்ட் வருது அல்லது தேர்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் வருதுன்னா ராஜ்யசபாவை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு இன்றைக்கி 124 இருந்தாலும் பிஜேபி கிட்டே இருக்க 117 ஸ்ட்ராங்காக நிற்குது. இந்த 124இல் பலது வெவ்வேறு பக்கம் திரும்பும். ஸோ ராஜ்யசபா மேனேஜ் பண்ணுறது அமையக்கூடிய ஆட்சிக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு சீட்டு கூட பிஜேபி இவ்வளோ அலையிறது எதுக்காகனா ராஜ்யசபா மெஜாரிட்டி வேணும்னு அவங்க விரும்புகிறாங்க. இப்போ நில ஆர்ஜித மசோதாலாம் திரும்ப திரும்ப தோல்வி அடைஞ்சதுக்கு காரணம் ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி இல்லை. புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு?
ஓகே.
அதே மாதிரி வேளாண் சட்டங்களை நிறைவேற்றுறதுக்கு தனி மெஜாரிட்டி இல்லாமல் இந்த கட்சிங்களெல்லாம் அதிமுக மாதிரி கட்சிங்களெல்லாம் உருட்டி மிரட்டி தான் ஜெயிக்க முடிஞ்சுது. ஸோ தனக்கு தனி மெஜாரிட்டி வேணும்னு பிஜேபி நினைக்குது. ஒரு சீட்டுக்காக பிஜேபி ஏன் இவ்வளோ அட்டூழியம் பண்ணுதுன்னு நீங்கள் பார்க்குறீங்க. இல்லை, ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி வேணும்னு பார்க்குறாங்க, அதை நோக்கி நகர்றாங்க. என்டிஏக்கு பிஜேபி கிடைக்காது. இப்போ தான் 97, அது வந்து 95 97. வேறு என்டிஏக்கு இருக்குன்னா பின்ன 4 சீட் வந்துன்னா என்டிஏக்கு 121.
ஸோ அதை கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் தலைகீழ இதை நீங்கள் ஆனால் நீங்கள் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, ஒருவேளை 2024 மக்களவைத் தேர்தல்களில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அது காங்கிரஸ் தலைமையிலான அரசோ அல்லது மூன்றாவது அணி காங்கிரஸ் வந்து வெளியில் சப்போர்ட் பண்ணுறது எது இருந்தாலும் ராஜ்யசபா மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். அப்போ எல்லாத்தையும் ஃபினான்ஸ் பில்லாக கொண்டு வர வேண்டியிருக்கும். எல்லாத்தையும் ஃபினான்ஸ் பில்லாக கொண்டு வர முடியாது. ஸோ ராஜ்யசபாக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்றது இப்போ புரியும் நினைக்கிறேன்.
மற்ற மாநிலங்கள்லையும் இது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக அப்போ நடக்கும்ன்றீங்களா?
கண்டிப்பாக நடக்கும். நான் தான் உங்களுக்கு சொன்னேன்ல, இப்போ ராஜ்யசபா மெஜாரிட்டி வேணுன்றதுக்காக தான் இந்த அட்டூழியத்தை பண்ணுறாங்க. ரெண்டாவது, இவங்க வல்னரபிள்னு தெரியுது. காங்கிரஸ் கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்குது. அதுவும் கவர்மெண்ட் இருக்குதுன்னா பிரச்சனை அதிகமாக இருக்குது. மந்திரி பதவி கிடைக்கல, சம்பாதிக்க முடியல. அப்போ அவன் வந்து நாக தொங்க போட்டுட்டு அலையிறான், காசால் அடிக்கிறது. தான் சொல்கிறேன்ல, ஒரு எம்பிக்கு ஒரு எம்எல்ஏக்கு 25 கோடி கொடுத்துருக்காங்க. அந்த 25 கோடி நீங்கள் வந்து 50% ரிபேட்டில் போட்டு பார்த்து 10 கோடின்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. ஹிமாச்சல் பிரதேசில் ஒரு எம்எல்ஏக்கு 10 கோடி பெரிய அமௌண்ட். ஏன்னா தமிழ்நாடு மாதிரி பணம் அதிகமாக செலவு பண்ண தேவையில்லாத ஒரு மாநிலம் அசம்பிளி எலெக்ஷனில் ஜெயிக்கிறது பணத்தாலே அடிக்கிறான். 6 எம்எல்ஏக்கு ஒரு எம்எல்ஏக்கு 25 கோடினா 150 கோடி சப்ப அமௌண்ட் அவனுக்கு. 10 கோடின்னு வச்சாலே 60 கோடி தான், 15 கோடின்னு வச்சாலே 90 கோடி தான். அவங்ககிட்ட இருக்க பணத்துக்கு இது ஒன்றுமே கிடையாது.
சார், இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது வட மாநிலங்களில் இந்த இந்தியா கூட்டணி அல்லது எதிர்கட்சிகளாக இருக்கிறவங்க பாரதிய ஜனதாவை சமாளிக்க முடியுதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இதில் அகிலேஷ் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, எங்கள் கட்சியில் இருக்கவங்கள கொலை மிரட்டல் கொடுத்தெல்லாம் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு. பணம் கொடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்றது ஓகே, கொலை மிரட்டல் செஞ்சு கூட்டிகிட்டு போவாங்கன்றது அகிலேஷோட வீக்னஸா இல்லை?
உண்மை இல்லை, அது உண்மை, ஓரளவு உண்மை. அதாவது சாமபேத தான தண்டத்தை யூஸ் பண்ணுறாங்க. மெயின் பணம். எல்லாரையும் அடித்தடி மிரட்டல் மூலமாக பண்ண முடியாது. மெயின் பணம். சில இடங்களில் மிரட்டுறது எதனால் மிரட்டுறாங்கன்னா, நேரடியாக கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுறது எப்படின்னா, அவன் வேறு கேஸ் இதில் மாட்டியிருப்பான், அவர்கள் மீது வேறு வழக்குகள் இருக்கும், அதில் வந்து வலையை இருக்கும்னு சொல்லி மிரட்டுவாங்க. நிர்பந்தங்களுக்கு அவர்கள் ஆட்படுகிறார்கள் என்பது உண்மை. அது பணமாக இருக்கலாம், மிரட்டலாக இருக்கலாம், சட்ட மிரட்டல்களாக இருக்கலாம். விருப்பப்பட்டு பிஜேபி மீது காதல் கொண்டு யாரும் போகிறது கிடையாது. அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.
இப்போ அடுத்த டெவலப்மெண்ட் இந்தியா அலையன்ஸ் கொஞ்சம் வலுவாகிறது மாதிரி, அடுத்து இந்தியா கூட்டணி அடுத்து கொஞ்சம் வலுவாகிறது மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்குது. இப்போ மகாராஷ்டிராவில் இப்போ தொகுதி பங்கீடு முடிஞ்சிருக்கு, தமிழ்நாட்டிலையும் முடிஞ்சிரும்ன்ற அளவில் வருது. ஸோ இது வந்து அடுத்து எதிர்க்கக்கூடிய அளவிலான ஒரு கூட்டணி, பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய அளவில் வந்து நிற்கும் அப்படின்றது மாதிரி உங்களுடைய எண்ணமா?
வர வேண்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூபியில் அக்ரிமெண்ட் சைன் ஆகிடுச்சு, ஆம் ஆத்மி கட்சியோட சைன் ஆகிடுச்சு. தமிழ்நாட்டில் விரைவில் இந்த ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே சைன் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நம்பர் 4 வந்து மகாராஷ்டிராலையும் மகா விகாஸ் அகாதி நல்லா அலைன்ஸை செட் பண்ணிக்கிறாங்க. ஆகவே இது வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. பாஜகவை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்தியா கூட்டணி முன்பு இருந்ததை விட நடுப்புற ஒரு நிதிஷ்குமார் வெளியில் போன பிறகு ஒரு தொய்வு இருந்தது. அந்த தொய்விலிருந்து மீண்டு அவர்கள் பலமடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். பட் ஹவவர் பிஜேபியை தோக்கடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பலம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா என்னுடைய பதில் இல்லை என்பதுதான். ஆனால் முன்பிருந்த அந்த பலம் இருக்கு இல்லையா, முதல்ல ஒரு பலம் இருந்தது, அப்புறம் நிதிஷ் வெளியில் போனோன்னு ஒரு பலவீனம் வந்தது அந்த 5 மாநில தேர்தல் முடிவுகளில். குறிப்பாக மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கரில் தோத்தோன்னு ஒரு பெரிய தொய்வு வந்தது. நிதிஷ் வெளியில் போனார், ஆர்எல்டி வெளியில் போச்சு, அப்போ ஒரு அச்சம் கவ்வியது. இப்போ அதுலேருந்து மீண்டு வந்து சமாஜ்வாதியோட உடன்படிக்கை, ஆம் ஆத்மியோட உடன்படிக்கை, மகா விகாஸ் அகாதி மகாராஷ்டிராவில் உடன்படிக்கை, தமிழ்நாட்டில் விரைவில் உடன்படிக்கை எனும் பொழுது நம்பிக்கை சற்றே துளிர்த்திருக்கிறது. அண்டு திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும் வந்துடுச்சுன்னா இன்னும் அதிகமாக நம்பிக்கை இருக்கும். திரிணாமுல் வெளியில் இருக்குது இந்தியா கூட்டணியை விட்டுனா கண்டிப்பாக அது அப்பொழுது மீண்டும் ஒரு தொய்வு தான் நமக்கு தோன்றும்.
அதான் திரிணாமுல் காங்கிரஸுடைய இந்த முறைப்பு அதில் அதுபோல் இங்கே பஞ்சாப்லேயும் இருக்கு. இது ரெண்டுமே ஆனால் முக்கியமான இடங்கள் இல்லையா? அவங்க வெற்றி பெற்று வர வேண்டும்.
இல்லை, மோர் தென் பஞ்சாபில் பிரச்சனை இல்லை ஒரு விதத்தில். ஏன்னா பஞ்சாபில் யார் ஜெயித்தாலும் அது பிஜேபிக்கு எதிரானது. 13 சீட்டு மொத்தம் பஞ்சாபில். ஒன்று ஆம் ஆத்மி ஜெயிக்க போகுது, இல்லை காங்கிரஸ் ஜெயிக்க போகுது, எதிர் எதிராக நிற்கிறாங்க. அங்கே பிஜேபி 0, அகாலிதள் 0. யார் ஜெயித்தாலும் அகெயின்ஸ்ட் பிஜேபி. கேரளாவில் 20ல் சிபிஎம் அண்ட் காங்கிரஸ் யார் ஜெயித்தாலும் பிஜேபிக்கு எதிர். தனியாக நின்னாலும் இந்தியா கூட்டணிக்கு உள்ளே இருக்க ஆம் ஆத்மி, சிபிஎம், காங்கிரஸ் எல்லாம் இந்த 2 மாநிலங்களை எதிரும் புதிராக நின்னாலும் யார் ஜெயித்தாலும் அது பிஜேபிக்கு நஷ்டம்தான். ஏன்னா பிஜேபி அங்கே ஜெயிக்க போகிறதில்ல. But whereas in Maharashtra, more than Maharashtra in West Bengal this is dangerous. Because last time west பெங்காலில் 42 சீட்டில் திரிணாமுல் 22, காங்கிரஸ் 2, பிஜேபி 18. இந்த முறை வந்து சகேஷ் அலி இன்சிடெண்ட்டுக்கு பிறகு ஹிந்து முஸ்லீம்னு பிளவு அதிகமாக இருக்குது. இந்தியாவிலே முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்க மாநிலம் மகாராஷ்டிரா, பெங்கால் 27%. அதை ஹிந்துஸ் வர்சஸ் முஸ்லீம்னு கொண்டு போகணும்னு பிஜேபி விரும்புது. காங்கிரஸ் டிஎம்சி அலையன்ஸ் வந்து பிஜேபி ஒரு பக்கம் இருந்ததுன்னா பிஜேபி தோக்கடிக்கிறது ஈஸி. இந்த 18 7 8ன்னு குறைக்கலாம். வேறு 3 கார்னர் ஃபைட் வந்துன்னா கஷ்டம்.
ரைட் சார். இப்போ இதில் கட்சிகள் கூட்டணி அமைஞ்சாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா அந்த ஆள் பிடிக்கிறது இருக்கு இல்லையா, அங்கங்கேருந்து எம்எல்ஏக்களை கொண்டு வந்தது, காங்கிரஸ்ல இருந்து, தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து இப்படி கொண்டு வர்றது என்பது அந்த கட்சிகளை இப்போதைக்கு வலுவிலக்க வச்சிருக்குமா? ஏன்னா ஏற்கனவே இருந்து நம்ம ஓட் ஷேரிங் பார்த்துருக்கோம். இப்போ நிறைய தலைவர்கள் அதே போல் மாற்றம் இருந்திருக்குன்னு நம்ம நிறைய கட்டுரைகள்லாம் பார்க்க முடியுது. ஒவ்வொரு கட்சியிலிருந்துமே அவங்க ஆட்கள் எடுத்திருக்காங்க. அது பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லை கட்சி ரீதியில் இவங்க இந்தியா கூட்டணி என்பது ஒரு வலுவானதாகத்தான் எடுத்துக்கணும்?
மற்ற கட்சிகள்லேருந்து பிஜேபிக்கு உள்ளே போகுபவர்களால் பிஜேபிக்கு எவ்வளோ தூரம் லாபம் வருதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். Overall scenario it's advantage BJP நான் இன்னமும் நம்புகிறேன். இந்த இவங்கெல்லாம் போகிறதால பெரிய அளவில் பாதிப்போ பெரிய அளவில் நன்மையோ பிஜேபிக்கு வரலாம், வராமல் போகலாம். நான் அந்த பர்டிகுலர் ஆஸ்பெக்ட்குள்ளே போக விரும்பலை. நான் சொல்கிறது ஓவராலாக 3 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு வரக்கூடிய எல்லா கருத்து கணிப்புகளின் அடிப்படையிலும் நான் பார்ப்பது it's advantage BJP.
மூன்றாவது டேர்ம் மோடி பிரைம் மினிஸ்டர் ஆவதற்கான, பிஜேபி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நான் அதோடு நிறுத்திக்கிறேன். இந்த கிராஸ் பண்ணி போகிறவங்களால லாபம் இருக்குமா இல்லையான்றது இப்போ உறுதியாக சொல்ல முடியாது.
இந்த சூழ்நிலையை இங்கே தமிழகத்துக்கு அவங்க இதே பேட்டர்னை பயன்படுத்துவாங்க நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட இருந்த மெயின் பார்ட்னரான அதிமுக வெளியில் வந்துட்டாங்க. ராஜ்யசபா வேணும்னாலும் இங்கே அதிமுக அதிகமான எம்எல்ஏக்கள் இருக்குது. இது போன்ற ஒரு செயலை இங்கே செஞ்சிட முடியும்னு பார்க்குறீங்களா? இங்கே உள்ள அரசியலுக்கும் அவங்களுடைய அரசியலுக்கும்
இங்கே அது வாய்ப்பு குறைவுங்க. ஏன்னா நீங்கள் இந்த ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கட்சிகளை பிளந்து பிஜேபி பல மாநிலங்களில் ஆட்சி அமைச்சிருக்கிறதுனா அந்த மாநிலங்களெல்லாம் பிஜேபிக்கு வந்து குறைஞ்சது 20%க்கு மேலே ஓட் பேங்க் இருக்குது. மக்கள் மன்றத்தில் ஓரளவுக்காவது செல்வாக்கு இருக்கக்கூடிய மாநிலங்களில் தான் இப்படி கட்சிகளை உடச்சி பிஜேபியால் பண்ண முடியுது. himachal pradesh இல் அவங்க ஏற்கனவே ஆட்சியில் இருந்திருக்காங்க, மத்திய பிரதேசில் ஆட்சியில் இருந்திருக்காங்க, கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்திருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் ஓரளவுக்கு கோவாவில் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இடங்களில் கட்சியை உடச்சி போனால் மக்கள் செல்வாக்கு குறைஞ்சது 20%க்கு மேலேயாவது இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த ஆட்சி கவிழ்ப்பு, ஆள் பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து கூடு விட்டு கூடு பாயிற கலையெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. 3% ஓட்டு இருக்க தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில், தெலுங்கானாவில் அதை பண்ண முடியாது. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் தமிழ்நாட்டில் இத்தகைய சித்து வேலைகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் அறவே இல்லை, இப்பொழுதைக்கு இல்லை என்று நான் நம்புகிறேன்.
இங்கே ரொம்ப வளர்ந்துட்டோம், 18, 20 வரைக்கும் வந்துட்டோம்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து அதை பற்றி பேசுவோம் சார்.
நன்றி.
நன்றி.